வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது ஒரு பைசா கூட செலவு பண்ணாமல் நம்மளோட முடியை எப்படி வளர வைக்கலாம். முக்கியமாக டேண்ட்ரஃப் வந்தவங்களுக்கு, அதுக்கடுத்து ஸ்ட்ரெஸ்னால ஹேர் லாஸ் நிறைய ஆகுதுன்னு சொல்கிறவங்களுக்கு, இளநரை வந்து சின்ன வயசில் எனக்கு என்னோடய ஹேர் ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குது சார், அதனால எனக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா உசில மர இலை தாங்க. இந்த உசில மர இலையை வந்து வாரத்தில் ஒரு 3 நாள் நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணி விட்டு அரைச்சி பேஸ்ட்டாக ரெடி பண்ணி உங்கள் ஸ்கேல்பை சுற்றி நல்லா அப்ளை பண்ணுங்கள். உங்களோட டேண்ட்ரஃப் நல்லா ரிலீவ் ஆகும். ஒயிட் ஹேர் வந்து நல்லா பிளாக் ஹேராக மாற வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக ஸ்ட்ரெஸ்னால ஹேர் லாஸ் ஆனால் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சி ஹேர் லாஸ் ஆகாமல் தடுக்கிறதுல, ஹேர் க்ரோத் ஆகுறதுல, நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுல இந்த உசில மர இலை சேர்ந்த பேஸ்ட் வந்து பயன்படுது. இதை பயன்படுத்தும் போது சீயக்காய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக இந்த உசில மர இலை anti bacterial, anti fungal, then anti microbial ஆக்டிவிட்டிலாம் இருக்கனால நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் இருக்கனால உடலுக்கும் மனதுக்கும் ஒரு புத்துணர்ச்சி தருது. ஸோ பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.